வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். எஸ்தர் மற்றும் ஜெர்ரி ஹிக்ஸ் எழுதுனது கேளுங்கள் கொடுக்கப்படும், Ask and it is given. இது வந்து ஆப்ரஹாமின் போதனைகள்னு சொல்றாங்க.
ஆமா, நிறைய பேர் இது ஒரு லைஃப் சேஞ்சிங் புக் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா இல்லையா? நம்ம கிட்ட இந்த புத்தகத்தோட முன்னுரை, முக்கியமான சில அத்தியாயங்கள், அதோட முக்கிய கருத்துக்கள், அப்புறம் சில பயிற்சிகள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
கரெக்ட். டாக்டர் வெயின் டயர் மாதிரி பெரிய ஆட்கள் கூட இது நம்ம விதியை நாமளே உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு மேப் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கார்.
ஓ, அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த புத்தகத்தோட ஒரு முழுமையான பார்வை உங்களுக்கு கொடுக்கணும். அதாவது இதுல சொல்ற விஷயங்கள் எப்படி நமக்கு ம், நாம விரும்புறத அடையறதுக்கும் ஒரு நல்ல மனநிலையில வாழ்றதுக்கும் உதவும்னு பார்க்கலாம்.
சரிதான். அதுவும் முக்கியமா அந்த மைய கருத்து, நீங்க பார்க்கும் விதத்தை மாத்தினா நீங்க பார்க்குற விஷயங்களே மாறும்னு சொல்றது. அத பத்தி விரிவா பேசலாம்.
ஆமா, இது வெறும் தத்துவமா இல்லாம எப்படி செய்யறதுன்னு சொல்லுது இல்லையா?
அதேதான், பிராக்டிக்கலா எப்படி அப்ளை பண்றதுன்னு.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? புத்தகத்தோட முதல் முக்கியமான கருத்து, உங்க யதார்த்தத்தை நீங்களே உருவாக்குறீங்க. You create your own reality. இது கேட்கவே கொஞ்சம் பெருசா இருக்கே. நிஜமாவா? நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கா?
ம் ஓரளவுக்கு அப்படிதான் இந்த புத்தகம் சொல்லுது. ஜெரி ஹிக்ஸ் அவரோட முன்னுரையில சொல்ற மாதிரி, நம்ம வாழ்க்கையில நாம அனுபவிக்கிற எல்லாமே நம்ம எண்ணங்களோட ஒரு வெளிப்பாடுதான்னு சொல்றாங்க.
எண்ணங்களோட வெளிப்பாடா?
ஆமா. அவர் இன்னும் விளக்கமா எஸ்தர் எப்படி ஆப்ரஹாம்ங்கிற ஒரு ஒரு கூட்டு உணர்வு நிலைன்னு சொல்லலாம், அதுகிட்ட இருந்து வர்ற எண்ணங்களை நமக்கு புரியுற மாதிரி எப்படி மொழிபெயர்க்கிறாங்கன்னு சொல்றார். இது கொஞ்சம் விவரிக்க கஷ்டமான விஷயம்தான் அது.
ஓ, அப்ப நம்ம எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் அவ்ளோ பவர் இருக்கா? இது கொஞ்சம் பயமா கூட இருக்கே. தப்பா நினைச்சிட்டா என்ன பண்றது?
ஆஹா, பயப்பட தேவையில்ல. ஏன்னா இது ஒரு பெரிய பொறுப்பு தான். ஆனா இதை எப்படி சரியா நமக்கு சாதகமா பயன்படுத்துறதுன்னு இந்த புத்தகம் வழிகாட்டுது. அதுதான் விஷயம்.
சரி சரி. அடுத்ததா இந்த பிரபஞ்சத்தோட இயல்பே நல்வாழ்வு, அதாவது வெல் பீயிங் தான்னு சொல்றாங்க. அது தானா நம்மள நோக்கி வந்துகிட்டே இருக்குமா, நம்ம பாட்டுக்கு தடுக்காம இருந்தா போதும்னு. இது எப்படி சாத்தியம்?
இதுக்கு தான் வந்து பிரபஞ்சத்தோட ரொம்ப சக்தி வாய்ந்த விதின்னு சொல்ற ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷனை பத்தி பேசுறாங்க. ரொம்ப சிம்பிளா சொன்னா, நீங்க எதை பத்தி ரொம்ப ஆழமா உணர்வுபூர்வமா நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி விஷயங்களை நீங்க ஈர்க்கிறீங்க.
உங்க எண்ணங்கள் ஒரு காந்தம் மாதிரி.
அதேதான், கரெக்ட். நீங்க நல்லதை நினைச்சா நல்லது நடக்கும். இல்ல பிரச்சனைகளையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தா அதுக்கேத்த மாதிரி அனுபவங்கள் தான் வரும்.
ஆனா நம்மளால எப்பவுமே பாசிட்டிவா நினைக்க முடியாதே. சில சமயம் ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது மனசு கேட்காது. அப்போ எப்படி நல்லதே நினைக்கிறது? நாம சரியான வழியில போறோமா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு தான் நம்ம உணர்வுகள் ஒரு வழிகாட்டி அமைப்பு மாதிரி, ஒரு இமோஷனல் கைடன்ஸ் சிஸ்டம் மாதிரி வேலை செய்யுதுன்னு புத்தகம் சொல்லுது.
Emotional guidance system.
ஆமா, உங்க உணர்வுகள் தான் ஒரு சிக்னல் மாதிரி.
நீங்க உங்க உண்மையான விருப்பங்களோடையும் உங்களுடைய அந்த மூல ஆற்றல், அதாவது சோர்ஸ் எனர்ஜியோடையும் எந்த அளவுக்கு ஒத்து போறீங்கன்னு காட்டுற ஒரு கருவி.
மூல ஆற்றல்னா சோர்ஸ் எனர்ஜி. அது கொஞ்சம் விளக்க முடியுமா? அது என்னது?
ம் மூல ஆற்றல்ங்கிறது வந்து நம்மளோட ரொம்ப ஆழமான பகுதி, நம்மளோட உள்ளுணர்வு, நம்ம உண்மையான நான் அப்படின்னு கூட சொல்லலாம். புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அது எப்பவும் நமக்கு நல்லதுதான் நினைக்கும், எப்பவும் நம்மள நல்வாழ்வை நோக்கி தான் இழுக்கும்னு.
ஓ.
நீங்க சந்தோஷமா, அன்பா, நன்றியோட அப்படி நல்லா உணரும்போது நீங்க அந்த மூல ஆற்றலோட கனெக்டடா, இசைவா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா கவலையா, கோபமா, பயமா அப்படி உணரும்போது அந்த தொடர்பு கொஞ்சம் விலகி இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் நல்லா ஃபீல் பண்றது ரொம்ப முக்கியம்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க.
ஓஹோ, அப்போ நம்ம ஃபீலிங்ஸ்க்கு இவ்ளோ முக்கியத்துவம் இருக்கா? சும்மா வருது போதுன்னு நினைச்சோம். நாம எல்லாரும் அதிர்வுள்ள மனிதர்கள், வைப்ரேஷனல் பீயிங்ஸ். இந்த பிரபஞ்சமே அதிர்வுகளால் ஆனதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா நம்ம ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வு, ஒரு வைப்ரேஷன் இருக்கு. நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும்போது அந்த அதிர்வை நம்ம வெளிப்படுத்துறோம். அப்புறம் அதே மாதிரி அதிர்வுள்ள விஷயங்களை நாம ஈர்க்கிறோம்.
ஓ.
நம்மளோட நம்பிக்கைகள் கூட அப்படிதான். நாம ரொம்ப நாளா புடிச்சு வச்சிருக்கிற எண்ணங்களோட அதிர்வு தான் அது. நாம ஒரு ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி தொடர்ந்து சிக்னல் அனுப்பிட்டே இருக்கோம், வாங்கிட்டே இருக்கோம்.
கேக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, இதெல்லாம் தியோரி, புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நடைமுறையில நம்ம வாழ்க்கையில நாம விரும்புற ஒரு விஷயத்த எப்படி அடையிறது? அதுக்கு தான் அந்த மூணு படி செயல்முறை, அந்த த்ரீ ஸ்டெப் ப்ராசஸ் பத்தி சொல்றாங்களா?
அதேதான், அது ரொம்ப முக்கியம். முதல் படி கேளுங்கள், ஆஸ்க். இது ரொம்ப இயல்பா ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நமக்கு பிடிக்காத ஒரு அனுபவம் வரும்போது நமக்கு என்ன வேணுங்கிறது தானாவே நம்ம மனசுல உருவாகும் இல்லையா?
ஆமா, உடம்பு சரியில்லாதப்போ ஆரோக்கியமா இருக்கணும்னு தோணும்.
கரெக்ட். அதுதான் கேக்குறது. அது போதும். தனியா உட்கார்ந்து கேட்கணும்னு கூட இல்ல.
சரி, இரண்டாவது படி.
இரண்டாவது படி பதில் அளிக்கப்படுகிறது, ஆன்சர்ட். இது நம்ம வேலை இல்ல. இது வந்து பிரபஞ்சத்தோட அந்த மூல ஆற்றலோட வேலை. நாம கேட்ட மறுகணமே அதுக்கான பதில் அதிர்வு நிலையில உருவாகிடும், ரெடியா இருக்கும்.
ஓ, அப்போ நாம எதுவும் செய்ய தேவையில்லையா?
இந்த ரெண்டாவது ஸ்டெப்ல தேவையில்லை. ஆனா மூணாவது படி, இதுதான் நமக்கான வேலை.
இதுதான் ரொம்ப முக்கியம்.
சொல்லுங்க. மூணாவது படி அனுமதியுங்கள், அலவ். அதாவது நாம கேட்ட அந்த விருப்பத்தோட அதிர்வுக்கு நம்மள நாம இசைவாக்கிக்கிறது, அலைன் ஆகிறது.
இசைவாக்குறதுன்னா?
நாம நல்ல உணர்வோட இருக்கும்போது, சந்தேகப்படாம பயப்படாம இருக்கும்போது நாம அந்த விருப்பத்தை நம்ம வாழ்க்கையில வர அனுமதிக்கிறோம். இங்கதான் நிறைய பேர் கொஞ்சம் தடுமாறுறாங்க.
கேட்டதோட சரி, ஆனா அது வர்றதுக்கு வழிவிட மாட்டாங்க.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. அனுமதிக்கிறதுனா என்ன செய்யணும்? சும்மா இருந்தா போதுமா?
சும்மா இருக்கிறது இல்ல, நம்ம அதிர்வலைகளை, நம்ம வைப்ரேஷனை சரி செய்யறது. ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க பணக்காரராகணும்னு கேக்குறீங்க, அது படி ஒன். பிரபஞ்சம் உங்களுக்கான செல்வத்தை அதிர்வு நிலையில தயார் பண்ணிடுது, இது படி டூ. ஆனா நீங்க மனசுக்குள்ள தொடர்ந்து என்கிட்ட பணம் இல்லையே, எப்படி வரப்போகுது, விலைவாசி ஏறிடுச்சேன்னு இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா, நீங்க அந்த செல்வத்தை வரவிடாம உங்க வைப்ரேஷன் மூலமா தடுக்கிறீங்க.
இருந்தா
உங்க அதிர்வு உங்க விருப்பத்தோட அதிர்வோட மேட்ச் ஆகல. இதுதான் அனுமதிக்காம இருக்கிறது.
ஓ, புரியுது புரியுது. அப்போ நல்ல உணர்வுகளை தேர்ந்தெடுத்து அந்த விருப்பம் கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்படி உணர்றது தான் அனுமதிக்கிறது.
பின்ன அதுதான் அந்த ஃபீலிங்ல இருக்கிறது.
சரி, அப்போ நம்ம எண்ணங்கள் மேல கவனமா இருக்கணும். இதுல அந்த பதினேழு வினாடி விஷயம்னு ஒண்ணு சொன்னாங்களே, அது என்ன?
ஆமா, அது ஒரு சின்ன ஆனா பவர்ஃபுல்லான டிப்பு. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு எண்ணத்துல நீங்க முழு கவனத்தோட ஒரு பதினேழு வினாடி இருந்தாலே போதும், அதுக்கு ஒரு சக்தி கூட ஆரம்பிச்சிடும். அதுக்கு இணையான இன்னொரு எண்ணத்தை அது ஈர்க்குமா.
அப்படியா?
ஆமா, இன்னொரு பதினேழு வினாடி, அப்புறம் இன்னொரு பதினேழு, அப்படி அறுபத்தெட்டு வினாடி, பதினேழு இன்ட்டு நாலு ஒரு எண்ணத்துல நீடிச்சா அது செயல் வடிவம் எடுக்க தேவையான ஒரு பெரிய ஆற்றலை பெறும்னு சொல்றாங்க. இது ஈர்ப்பு விதியோட மெக்கானிசம் மாதிரி.
வாவ்! இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நாம என்ன வேணும்னு நினைக்கணுமே தவிர என்ன இல்லையோ அதை நினைக்க கூடாதுன்னு சொன்னீங்க இல்லையா? அது ரொம்ப முக்கியம் போல.
மிக மிக முக்கியம். கரெக்டா சொன்னீங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கு, நமக்கு வேண்டியது, வேண்டாதது. உதாரணத்துக்கு ஆரோக்கியம் வேணும்னா நோயை பத்தி நினைக்கக்கூடாது. செல்வம் வேணும்னா வறுமையை பத்தி கவலைப்படக்கூடாது. நம்ம கவனம் எதுல இருக்கோ அதுதான் வளரும். சிம்பிள்.
இதுதான் வேண்டுமென்றே உருவாக்குதல் அப்படின்னு சொல்றாங்களா? டெலிபரேட் கிரியேஷன். அதாவது வாழ்க்கை நமக்கு சும்மா நடக்கிறத ஏத்துக்காம நமக்கு என்ன வேணும்னு தெளிவா முடிவு பண்ணி அதுக்கேத்த மாதிரி நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் மாத்திக்கிறது.
ஆமா, இது நம்ம எண்ணங்களை அடக்கிறத பத்தினது இல்ல, கண்ட்ரோல் பண்றது இல்ல, அதை வழி நடத்துறது. நமக்கு எது நல்ல உணர்வை கொடுக்குதோ அந்த எண்ணங்களை தேடி பிடிச்சு அதுல கவனம் செலுத்துறது. நம்மளோட உணர்வு நிலை புள்ளிகளை, அதாவது ஒரு விஷயத்தை பத்தி நாம வழக்கமா எப்படி உணர்றோமோ அதை மாத்த முடியும்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா மாத்த முடியும்.
இது உடனே நடந்துடுமா, இல்ல கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்த முடியுமா? கஷ்டமா இருக்குமே.
இல்ல, உடனே மாறணும்னு அவசியமே இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கலாம். புக்க இத ரொம்ப அழகா ஒரு உதாரணத்தோட சொல்லுது. ஃபீனிக்ஸ்ல இருந்து சான்டியேகோக்கு கார்ல போற மாதிரி.
ஓ, எப்படின்னு சொல்லுங்க.
நீங்க எங்க இருக்கீங்க, உங்க தற்போதைய உணர்வு நிலை, எங்க போகணும், நீங்க விரும்பிய உணர்வு நிலைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் கவலைப்படாம சரியான திசையில, அதாவது கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ற எண்ணங்கள் பக்கம் தொடர்ந்து கார் ஓட்டினா மெதுவா போனாலும் கண்டிப்பா சாண்டியகோ போய் சேருவீங்க இல்லையா?
ஆமா.
அதே மாதிரிதான் உங்க உணர்வுகள் தான் உங்க ஜிபிஎஸ் மாதிரி, அது வழிகாட்டும். கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ற எண்ணத்தை தேடுங்க, அது போதும். இது நல்ல உதாரணம். சரி, சில முக்கியமான நினைவூட்டல்களையும் புத்தகம் கொடுக்குதுன்னு சொன்னீங்க.
நம்ம வெறும் இந்த உடம்பு மட்டும் இல்ல, நாம அந்த மூல ஆற்றலோட ஒரு நீட்சி, ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் சோர்ஸ் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, இது ரொம்ப ஆழமான கருத்து. நாம எல்லாரும் ஒண்ணுதான். நம்ம தனியா இல்ல. நாம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்துல ஒன்னா சேர்ந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். கோ கிரியேட்டிங்.
கோ கிரியேட்டிங்.
ஆமா, இங்க போட்டி பொறாமைக்கு இடமே இல்ல. ஏன்னா ஒவ்வொருத்தரோட விருப்பமும் நிறைவேற தேவையான எல்லா வளமும் இந்த பிரபஞ்சத்துல இருக்குன்னு சொல்றாங்க. தாராளமா இருக்கு.
அப்புறம் வாழ்க்கையோட நோக்கமே மகிழ்ச்சியா இருக்கிறது தான். பர்பஸ் is Joy. இது கேட்கவே நல்லா இருக்கு.
ஆமா, மத்தவங்கள திருப்திப்படுத்துறதை விட நாம நம்மளோட நல்ல உணர்வோட நம்ம சோர்ஸோட இசைவா இருக்கிறது தான் முக்கியம்னு சொல்றாங்க.
சரி, இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கதான் அந்த உணர்வு வழிகாட்டி அளவுகோல் பத்தி சொல்றாங்களா? Emotional guidance scale.
ஆமா, இவன் நம்ம உணர்வுகளை வரிசைப்படுத்துது. ரொம்ப மோசமான நிலை, பயம், துக்கம், கையறு நிலை மாதிரி. அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல போய் ரொம்ப உயர்ந்த நிலை, அதாவது மகிழ்ச்சி, அன்பு, பாராட்டுதல் வரைக்கும்.
இதுல என்ன சுவாரஸ்யம்?
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ரொம்ப மோசமான உணர்வுல இருந்து, உதாரணமா கையறு நிலையிலிருந்து கோபம் வர்றது கூட ஒரு படி முன்னேற்றம்னு சொல்றாங்க.
கோபம் வர்றது முன்னேற்றமா?
ஆமா, ஏன்னா கோபத்துல கொஞ்சம் சக்தி இருக்கு, ஒரு பவர் இருக்கு. கையறு நிலையில அது சுத்தமா இல்ல. சோ கோபத்திலிருந்து விரக்தி, அப்புறம் நம்பிக்கை, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மேல போக முடியும். ஒரேடியா துக்கத்துல இருந்து சந்தோஷத்துக்கு போகணும்னு இல்ல.
ஓ, ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகலாம். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, தியோரி ஓகே. ஆனா நடைமுறையெல்லாம் எப்படி நம்ம உணர்வுகளை மாத்துறது? டென்ஷனா இருக்கும்போது எப்படி மாத்துறது? அதுக்கு தான் புத்தகத்தோட இரண்டாம் பகுதியில அந்த இருபத்தி ரெண்டு பயிற்சிகள், ப்ராசஸஸ் கொடுத்திருக்காங்களா?
ஆமா ஆமா, இந்த பகுதி தான் புத்தகத்தை ரொம்ப பிராக்டிக்கலா மாத்துது. ஒரு how to manual மாதிரி, ஜெரி ஹிக்ஸ் முன்னுரையில சொன்ன மாதிரி.
அந்த இருபத்தி ரெண்டு பயிற்சிகளும் எதுக்கு?
இந்த இருபத்தி ரெண்டு பயிற்சிகளும் நம்ம மனசுல இருக்கிற எதிர்ப்ப, ரெசிஸ்டன்ஸ விடுவிச்சு நம்ம அதிர்வை உயர்த்துறதுக்கு உதவுது. அதுவும் நாம எந்த உணர்ச்சி நிலையில இருக்குமோ அதுக்கு ஏத்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா வடிவமைச்சிருக்காங்க.
எப்படின்னா?
நீங்க ஏற்கனவே கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணும்போது செய்யறதுக்கு சில பயிற்சிகள், குறைந்த எண் பயிற்சிகள். ரொம்ப டல்லா கஷ்டமா ஃபீல் பண்ணும்போது செய்யறதுக்கு வேற சில பயிற்சிகள், அதிக எண் பயிற்சிகள் இருக்கு.
ஓ, இது நல்லா இருக்கே. சில பயிற்சிகளை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஒரு ஐடியா கிடைக்கும்.
தாராளமா. உதாரணத்துக்கு முதல் பயிற்சி பாராட்டு மழையில் நனைதல், ரேம்பேஜ் ஆஃப் அப்ரிசியேஷன். இது நீங்க ஏற்கனவே நல்லா உணரும்போது அந்த உணர்வை இன்னும் அதிகப்படுத்தவும் நல்ல அதிர்வுகளை பிராக்டிஸ் பண்ணவும் உதவும்.
அது எப்படி பண்றது?
சிம்பிள். உங்களை சுத்தி இருக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களை கூட வரிசையா பாராட்டி சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இந்த பேனா நல்லா எழுதுது, இந்த காஃபி நல்லா இருக்கு, இந்த ரூம் வெளிச்சமா இருக்கு, இப்படி சொல்ல சொல்ல உங்க வைப்ரேஷன் உயரும்.
இது நல்லா இருக்கு, ஈஸியா இருக்கு. வேற ஏதாவது?
இன்னொன்னு மாயாஜால பெட்டி, மேஜிக்கல் கிரியேஷன் பாக்ஸ். இது ரெண்டாவது பயிற்சி.
இது கொஞ்சம் விளையாட்டுத்தனமா நம்ம ஆசைகள் மேல கவனம் செலுத்த உதவும்.
எப்படின்னா?
ஒரு பெட்டியை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களோட படங்கள் இல்லனா அதை பத்தின குறிப்புகள் எல்லாத்தையும் அதுல போட்டு வைக்கணும். அப்பப்போ அதை திறந்து பார்த்து அது கிடைச்சிட்டா எப்படி இருக்குமோ அப்படி கற்பனை பண்றது. இது நம்ம கவனத்தை வேணுங்கிற பக்கம் திருப்போம்.
சூப்பர். சரி, நாம ரொம்ப மோசமான மனநிலையில இருக்கும்போது, ரொம்ப டவுனா ஃபீல் பண்ணும்போது என்ன பண்றது? அதுக்கு பயிற்சி இருக்கா?
இருக்கு. அதுக்கு தான் கடைசி பயிற்சி, இருபத்தி ரெண்டாவது பயிற்சி, உணர்வு அளவுகோலில் மேலே நகர்தல், moving up the emotional scale. இது ரொம்ப பவர்ஃபுல்லானது.
இது எப்படி வேலை செய்யும்?
இதுல நீங்க இருக்கிற மோசமான உணர்வை முதல்ல ஒத்துக்கணும். ஆமா, நான் இப்ப கோவமா இருக்கேன், இல்ல கவலையா இருக்கேன்னு. அப்புறம் அந்த உணர்வை விட கொஞ்சம் பரவாயில்ல ஆ ஃபீல் பண்ற மாதிரி ஒரு எண்ணத்தை தேடி பிடிக்கணும். ரொம்ப பெரிய மாற்றம் இல்ல, சின்னதா.
உதாரணம்?
உதாரணமா, எல்லாம் வீணா போச்சுங்கிற எண்ணத்திலிருந்து, சரி, இந்த ஒரு விஷயம் மட்டும் இன்னைக்கு ஓகேவா இருந்தது, இல்ல பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி இதை விட மோசமா இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பெட்டரான ஒரு எண்ணத்துக்கு நகர முயற்சி பண்றது. கொஞ்சம் கொஞ்சமா படிகள்ல ஏறுற மாதிரி நல்ல உணர்வை தரக்கூடிய எண்ணங்களுக்கு நகரணும்.
ஓ, அப்போ இந்த பயிற்சிகள் மூலமா நம்ம உணர்வுகளை, நம்ம அதிர்வுகளை நாமளே கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி கத்துக்க முடியும்.
மாத்திக்கிறதுல வழி நடத்த கத்துக்க முடியும்னு சொல்லலாம். நம்ம கவனம் எங்க போகுதுங்கிறத நாம தான் முடிவு செய்றோம். இந்த பயிற்சிகள் அதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த புத்தகம் முழுமையா சொல்றது என்னன்னா, நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் தான் நம்ம வாழ்க்கைய உருவாக்குது. நல்லா உணர்றது மூலமா நம்ம மூல ஆற்றலோடையும் பிரபஞ்சத்தோட இயல்பான நல்வாழ்வோடையும் நம்ம இசைவா இருக்கலாம். கரெக்டா?
பெர்ஃபெக்ட். இதுதான் நாம விரும்புறதை அடையவும் சந்தோஷமா வாழவும் வழி. இந்த புத்தகம் அதுக்கான ஒரு தெளிவான தத்துவத்தையும் கொடுக்குது. அதே சமயம் அதை எப்படி செய்யறதுங்கிற நடைமுறை பயிற்சிகளையும் கொடுக்குது.
நம்ம கிட்ட எவ்வளவு சக்தி இருக்குன்னோ, நம்ம உணர்வுகள் எவ்வளவு முக்கியமான வழிகாட்டினோ இது திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துது.
ஆமா, உங்க உணர்வுகளை கவனிச்சாலே போதும், நீங்க எந்த மாதிரி விஷயங்களை ஈர்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன் ஈஸியா தெரிஞ்சுக்கலாம்.
இதுல கடைசியா ஒரு விஷயம் சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க ஒருபோதும் இலக்கை அடைய போவதில்லை, எனவே உங்க பயணத்தை அனுபவியுங்கள். You will never get there, so enjoy your journey. இது என்ன அர்த்தம்? கேட்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு தொடர் பயணம், அதுக்கு முடிவே இல்ல. ஒரு ஆசை நிறைவேறினதும் அடுத்த உடனே புதுசா ஒரு ஆசை வரும். அதுதான் வாழ்க்கையோட இயல்பு. அதனால அந்த இலக்கை அடையறதுல மட்டும் குறியா இல்லாம அந்த பயணத்தையும் ரசிக்கணும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நொடியும் அனுபவிச்சு வாழணும்.
வாவ்! அதே மாதிரி வாழ்க்கையோட வெற்றிக்கு அளவுகோல் பணம், பொருள் இதெல்லாம் இல்ல, நீங்க எவ்வளவு சந்தோஷமா உணர்றீங்கங்கிறது தான் உண்மையான அளவுகோல் அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமா, உங்க மகிழ்ச்சி தான் உண்மையான வெற்றி. அல்டிமேட் கோல் அதுதான்.
சரி, இத மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்கான இன்றைய சிந்தனை, இந்த நிமிஷத்துல நீங்க எதை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க?
உங்க கவனம் எதுல இருக்கு, அது உங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வை தருது, யோசிச்சு பாருங்க.
இல்லனா உங்க வாழ்க்கையோட வெற்றிக்கு நீங்க எதை உண்மையான அளவுகோலா நினைக்கிறீங்க? பணத்தையா, புகழையா, இல்ல உங்க மன அமைதியும் மகிழ்ச்சியுமா?
இந்த ஆழ்ந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த முறை வேறொரு தலைப்போட சந்திப்போம்.